जय भीम, जय भीम। आवाज नहीं। जय भीम। इस संसार में छाया।
जय भीम, जय भारत, नमस्कार, आदाब, सत श्री अकाल। मैं गिनी माही आज तमिलनाडु Chennai में अपनी परफॉर्मेंस करने के लिए पहुंची हूँ और मेरा बहुत अच्छा एक्सपीरियंस रहा। बहुत अच्छा लगा मुझे यहाँ पर परफॉर्म करके और जिस तरह एक नया एक्सपीरियंस था और सभी ने बहुत प्यार दिया। सो इसी तरह प्यार करते रहिए। बहुत बहुत शुक्रिया, thank you.
நீதான் என் ஆளு, பனை மரத்துல வவ்வாலே, பயந்தாங்கொல்லி கோபாலே. உன் சுருட்ட முடி என்ன புரட்டி போடுது, உன்னை நினைக்கும் போது உள்ள ஏதோ ஆகுது. ஓ சுருட்ட முடி.
இது வந்து நான் சின்ன வயசுலேருந்து பார்த்து வளர்ந்த நிறைய ஆர்டிஸ்ட்டை வந்து கொண்டு வந்து இங்கே வந்து பெர்ஃபார்ம் பண்ண வச்சுருக்காங்க. அது பர்சனலி எனக்கு வந்து ரொம்ப க்ளோஸ் டு my ஹார்ட்டாக இருக்குது. என்னோட சைல்டுஹுட் ஐடல்ஸ் எல்லாமே நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 3 வருஷமாக வந்து மார்கழி மக்கள் இசை நடந்துக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து போன வருஷமும் இந்த வருஷமும் நாங்கள் வந்து பெர்ஃபார்ம் பண்ணதுல ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அண்ட் நாங்கள் எப்போவுமே வந்து கீழே இருந்து பார்த்துட்டு மட்டுமே தான் இருப்போம். இப்போ வந்து ஒரு ஆர்டிஸ்டாக பர்ஃபார்ம் பண்ணுறதுல எங்களுக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இந்த ஒரு பெரிய மேடையை எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரஞ்சித் அண்ணாக்கு ரொம்ப நன்றி, நீலம் ப்ரொடக்ஷனுக்கு ரொம்ப நன்றி, நீலம் பண்பாட்டு மையம்க்கு ரொம்பவே நன்றி.
Panaiyavalayam Ambedkar, thank you so much. Villupuram dancer.
எங்களுடைய குழு பேர் விழுப்புரம் பேண்ட் செட். கடந்த 2 வருஷமாக தான், போன வருஷம் இந்த வருஷமாக தான் மார்கழி மக்கள் இசையில் பார்ட்டிசிபேஷன் பண்ணுறோம். இந்த மார்கழி மக்கள் இசை எதுக்காக நடத்துகிறாங்க அப்படின்னா, திறமை வாய்ந்த கலைஞர்கள் வந்து பல்வேறு மாவட்டத்தில் இல்லை சின்ன சின்ன கிராமத்தில் இருப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு அரசு மேடையோ இல்லை பெரிய பெரிய மேடைகளோ எதுவுமே கிடைக்காது. அது மாதிரியான இசைக்கலைஞர்களை மார்கழியில் மக்கள் இசை மற்றும் நீலம் பண்பாட்டு மையம் தேர்ந்தெடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரங்கத்தில் அவங்கள வாசிக்க வச்சு இந்த உலகத்துக்கும் இந்த தமிழக அரசுக்கும் பொதுமக்களுக்கும் அவங்க அறிமுகப்படுத்துகிறாங்க. இன்னொன்று, மார்கழியில் மக்கள் இசை அப்படின்னா கலை எல்லோருக்கும் ஒன்று தான். இது வந்து உயர்ந்த கலை, தாழ்ந்த கலை, இது வந்து நடுத்தர கலை அப்படின்னு இல்லை, கலை எப்பொழுதுமே எல்லாருக்கும் ஒன்று தான் அப்படின்னு மார்கழியில் மக்கள் இசைன்ற ஒரு கான்செப்டை உருவாக்குனாங்க.
வலி, தலை வலி, கண்ணு வலி, காது வலி, மூக்கு வலி, தொண்டை வலி, மூக்குக்குள்ள மூக்கு சளி, மாறில மாறு சளி, இந்த பக்கம் இடுப்பு வலி, குங்கு படம் நடிச்சாரு நம்ம ஜெட்லி, சண்டை தானே போடுறாரு அண்ணன் தானே புருஷலி. வருவாடா டிங்கு டிங்கு டிங்கனா டங்கு டங்கு டங்கனா கீழாக போன பையன் வருவாடா.
Yes, Ranjith அவர்களுக்கு மக்கள் இசை நாயகன் விருது கொடுத்திருக்கிறாங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா. சூப்பருங்க ஐயா, சூப்பருங்க ஐயா, நன்றிங்க ஐயா, நன்றி. Thank you, thank you, thank you.
நாங்கள் பொள்ளாச்சியிலேருந்து வந்திருக்கோம், கோயம்புத்தூர் மாவட்டம். நாங்கள் ஒரு கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். ஆவல்மேட்டுன்னு ஒரு சின்ன கிராமம், அதுலேருந்து நாங்கள் வந்திருக்கோம். எங்கள் டீம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி வெண்புறா சிக்காட்ட கலைக்குழு. எங்களோட நோக்கம் வந்து என்னென்னா, இந்த கலையை எல்லாத்துக்குமே பரப்பணும். இங்கே சிக்காட்டம்ங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்குது. இது வந்து எல்லாத்துக்கும் பரப்பணுங்கிற நோக்கத்தில் இந்த ஸ்டேஜ் எங்களுக்கு கிடச்சிருக்குது ஃபஸ்ட் டைம்.
மார்கழி மக்கள் இசை நிகழ்ச்சியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
செலிப்ரேஷனாக இருக்குது. ஃபெஸ்டிவல் சீசன் தான் அது. அந்த ரொம்ப முக்கியமான இடத்துல இருக்கும். நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். அவங்க எல்லாருக்கும் நம்மளுடைய அவங்க நினைவோடு இது யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து அவங்கள என்கரேஜ் பண்ற ஒரு ஒர்க்காக அது இருக்கு. ஏன்னா சும்மா இருக்கிற மைண்ட் வந்து தான் என்ன பண்றதுன்னு தெரியாம இது வந்து அவ்வளோ யங்ஸ்டர்ஸ் வந்து ஃபுல்லாக அவ்வளோ செலிப்ரேஷனாக நிறைய விஷயம் நானும் நிறைய லேர்ன் பண்ணிக்கிட்டேன். இது இன்னும் பெருசாக இன்னும் நிறைய இடத்துக்கு எல்லாருக்கும் போய் இன்னும் போய் சேரணும். இது என்னுடைய வாழ்த்துக்கள். And humble to be here. Thank you.
Thank you sir.
Thank you.
எல்லாரும் என்ன ரொம்ப ஆசையாக டேடின்னு கூப்பிடுவாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டுக்கே டேடி யார் அப்படின்னு கேட்டால் ஜான் விஜய்ன்றாங்க. அது காரணமாக இருந்த பா ரஞ்சித் அவரு நடத்தும் இந்த நீலமுடைய மார்கழி மக்கள் இசை அப்படின்னா வந்து இவ்வளோ கூட்டம் இருக்குது, வாவ் ஆசம், என்ன மாதிரி பண்றாங்க பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னா, நம்ம ஊர் நிகழ்ச்சிகள், அதாவது நம்மளுடைய பாடல்கள், நம்மளுடைய இசை, இதெல்லாம் வந்து கேட்கறதுக்கு இவ்வளோ பேர் வந்திருக்காங்களே அப்படின்னா என்னடா இது மார்கழி மக்கள் இசை அப்படின்னோடனே, இது உண்மையாவே மக்கள் இசை. இவ்வளோ மக்கள் வந்துக்கிறாங்கன்னா இவ்வளோ மக்களுக்கு நம்ம மக்கள் மேல எவ்வளோ பாசம், ஆசை, அன்பு, ஆதரவு இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை நீங்க வந்து பாராட்டி எங்களோட இருந்து ரசிச்சதுக்கு மிக்க நன்றி. இந்த மாதிரி தம்பி ரஞ்சித்தோடைய எல்லா விதமான செயல்பாட்டிலும் அண்ணனா கூட இருந்து I'll be there for him. And thank you very much for everyone coming into this place. அடுத்த வருஷம் இதோட பெருசா இருக்கணும், இன்னும் பெரிய கூட்டமா இருக்கணும். மக்கள் கூட்டம் திரண்டு வந்து வெளியில நின்று பெரிய பெரிய ஸ்கிரீன்லாம் போட்டு எல்லாரும் இந்த நிகழ்ச்சியை ரசிக்கணும்னு I pray to the God. Thank you very much.
இது ஒரு பெரிய மேடை. இந்த பெரிய நிறைய மக்கள் வந்து மேடை கிடைக்காம சுற்றி திரிவோம்ல, அவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய மேடையாக அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு இவ்வளோ பெரிய கலைஞர்கள்லாம் உள்ளே இருக்காங்களா அப்படின்னு நாங்கள் வியப்பாக பார்க்குற ஒரு விஷயம். எங்களுக்கெல்லாம் அப்படிதான். நாங்கள்லாம் வந்து தியேட்டர் ஆர்டிஸ்டுங்கய்யா, எங்களுக்கெல்லாம் மேடை கிடைக்காதா அப்படின்னு நாங்கள் தேடின காலகட்டம் நிறைய இருந்துச்சு. அப்போது மீடியா என்பது பெருசாக கிடையாது. எங்களுக்கு எங்காவது ஒரு ஸ்டேஜ் கிடைக்குமான்னு ஆசைப்பட்ட காலத்தில் அது பெரிய வாய்ப்பு இல்லாமல் இருந்துச்சு. இன்னைக்கு அப்படி இல்லாமல் இவ்வளோ பெரிய வாய்ப்பை தம்பி ரஞ்சித் தம்பியாக கொடுத்துருக்காங்க. தம்பிக்கு பெரிய வாழ்த்துக்கள், பெரிய மனசு வேணும். இங்கே எவ்வளோ கலைஞர்கள் எல்லாரையும் பார்க்கும்போது அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்துச்சு. உண்மையிலேயே பெரும் மகிழ்ச்சிங்க ஐயா. இது வருஷம் வருஷம் நடக்கணும், எல்லாரும் இந்த ஷோக்கு கண்டிப்பாக வரணும். வாங்க, அடுத்த வருஷம் இன்னும் பிரம்மாண்டமாக நடக்கும். நானும் எதிர்பார்த்துட்டு காத்துட்டு இருக்கேன். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க பல்லாண்டு, வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.